இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் உணவுப்பொருட்களை உட்கொள்வதன் மூலம் இதய நோய்கள் வருவதையோ அல்லது அதன் தாக்கத்தையோ குறைக்க முயற்சி செய்யலாம். அத்தகைய சில உணவுப் பொருட்களையும் இதயத்தை பாதிக்கும் காரணிகள் தடுக்கும் வழிமுறையும் இங்கு காண்போம். மாரடைப்பால் மயக்கநிலையில் இருக்கும் நபரை எவ்வாறு முதல் உதவி சிகிச்சை மூலம் மீண்டும் நினைவிற்கு கொண்டுவரும் முறைபற்றி தெரிந்து கொள்வோம். இப்போது இதயநோய் காரணத்தை பார்ப்போம். அதில் ஒரு வயது ஒரு காரணம். ஏனெனில் நாம் வயதாகும்போது இதயநோய் பொதுவாக அதிகரிக்கிறது. உதாரணமாக 45 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் 55 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட பெண்கள் இதய நோய்கள் உருவாகிறது. இதய நோய் அபாயத்தில் பாலினமும் ஒரு பங்கு வகிக்கிறது. சில ஆபத்து காரணிகள் ஆண்களை விட பெண்களை வித்தியாசமாக பாதிக்கின்றன. உதாரணமாக ஈஸ்ட்ரோஜன் பெண்களுக்கு இதய நோய்க்கு எதிராக சில பாதுகாப்பை வழங்க முடியும். ஆனால் நீரிழிவு ஆண்களை விட பெண்களுக்கு பாதிக்கப்பட்டு அதன் மூலம் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. இறுதியாக இதய நோயின் குடும்ப வரலாறு அதாவது வம்சம் வம்சமாக இந்த நிலையை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். முக்கியமாக நெருங்கிய குடும்ப உறுப்பினருக்கு இளம் வயதிலேயே இதய நோய் வருவதற்கும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இதய நோய் வராமல் தடுக்க முடியுமா? அது எப்படி என்று இரண்டு விதமான முறைகள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் அவைகள். ஆரோக்கியமான உணவு பழக்கவழக்கம் மற்றும் உடற்பயிற்சி. இருதய ஆரோக்கியத்திற்கு இந்த இரு விதமான முறைகளும் பெரிதும் உதவும் என்று பல மருத்துவ சித்தர்கள் அறிவுறுத்துகிறார்கள். உலகில் உள்ள உயிர்களுக்கும் இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானதாகும். இதயம் ஆரோக்கியமாக செயல்பட்டால்தான் உடலின் எல்லா உறுப்புகளும் சீராக செயல்பட முடியும். எனவே ஒவ்வொருவரும் இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் முயற்சியில் இறங்க வேண்டும். அதற்கு முதலில் ஒருவர் செய்யவேண்டியது ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்வதுதான். ஆரோக்கியமான டயட் சாப்பாட்டில்தான் இதய ஆரோக்கியம் மேம்படுவதோடு பல நோய்களிலிருந்து விடுவிக்கும். அனைவரும் தெரிந்து கொள்ளவேண்டியவை ஆரோக்கியமான உணவு பழக்கவழக்கம் என்னென்ன. இதயத்துக்கு வலிமை தரும் ஆரோக்கியமான உணவு வகைகள் அவசியம். கொழுப்பு சர்க்கரை உப்பு ஆகியவற்றின் அளவு குறைவாக இருக்கும் உணவுப் பொருட்களே இதயத்துக்கு மிகவும் நல்லது. மேலும் அதிக அளவில் பழங்கள் பச்சைக்காய்கறிகள் கீரை வகைகள் தானியங்கள் கொழுப்பு குறைவான பால் பொருட்கள் போன்றவை மாரடைப்பு வராமல் தடுக்கும். புரதச்சத்து நிறைந்த பீன்ஸ் மாரடைப்பு வருவதற்கான பாதிப்பை குறைக்கின்றன. முடிந்த அளவு சைவ உணவை உட்கொள்வது மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது. அதிக அளவில் சர்க்கரை உள்ள உணவுப் பொருட்களையும் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த உணவுகளில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை மிகவும் எளிதாக பெருக்கி விடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதனால் அதிகப்படியாக உடல் எடையும் கூடும். பொரிக்கப்பட்ட துரித உணவுகள் பேக்கரி பொருட்கள் அடைக்கப்பட்ட நொறுக்குத்தீனிகளில் அதிக அளவில் டிரான்ஸ் கொழுப்பு உள்ளது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
இதய நோயைத் தடுக்க பல வழிகள் உள்ளன.
வைத்தியர்களாகிய நாங்கள் கபம், வாதம், இழுப்பு, இருமல்,
புகைபிடிக்கவோ அல்லது புகையிலை பொருட்களை பயன்படுத்தவோ கூடாது. ஆரோக்கியமான எடையை பராமரிக்கவும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள்.
பயன்படுத்துவோம். நெஞ்சிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
நிறைவுற்ற மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள், உப்பு மற்றும் சேர்க்கப்பட்ட சர்க்கரைகள் மற்றும் அதிக பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், மெலிந்த புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ள ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
மது அருந்துவதை கட்டுப்படுத்துங்கள்.
உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
மன அழுத்த நிலைகளை கட்டுப்படுத்தவும் போதுமான அளவு உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், நீரிழிவு ஆகியவற்றைக் கட்டுப்படுத்தவும் மருத்துவ சித்தர்களால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை எடுத்துக் கொள்ளுங்கள்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல். சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார பரிசோதனைகள் மற்றும் சோதனைகள் மூலம் புதுப்பித்த நிலையில் இருங்கள்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
உங்கள் இதயத்தை வலுப்படுத்த பல வழிகள் உள்ளன. அவ்வழிகள் பின்பற்றி நீங்கள் இதயத்தை பாதுகாக்க முயற்சிக்க வேண்டும்.
நெஞ்சிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
விறுவிறுப்பான நடைபயிற்சி, ஓட்டம், சைக்கிள் ஓட்டுதல், நீச்சல் அல்லது வலிமை பயிற்சி போன்ற வழக்கமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
போதுமான அளவு உறங்குங்கள். இதய நோயைத் தடுக்கும் உணவுகள் பற்றி பார்ப்போம்.
நெஞ்சிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ள சால்மன், டுனா மற்றும் மத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்கள், பாதாம், அக்ரூட் பருப்புகள் மற்றும் பிஸ்தா போன்ற கொட்டைகள்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அவுரிநெல்லிகள், ராஸ்பெர்ரிகள் மற்றும் ஸ்ட்ராபெர்ரிகள் போன்ற பெர்ரிகளில் ஆண்டியாக்சிடன்ட்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது.
நெஞ்சிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல்.
ஓட்ஸ், குயினோவா மற்றும் பழுப்பு அரிசி போன்ற முழு தானியங்கள். நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் அதிகம்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
கீரை, முட்டைக்கோஸ் மற்றும் காலார்ட் போன்ற இலை கீரைகளில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் அதிகம் உள்ளன.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
பீன்ஸ், பருப்பு மற்றும் கொண்டைக்கடலை போன்ற பருப்பு வகைகளில் நார்ச்சத்து, புரதம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் அதிகம்.
நெஞ்சிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
அதிக நார்ச்சத்துள்ள உணவுகளில் காலை உணவு தானியங்கள்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் நாங்கள் பயன்படுத்துவோம்.
பழுப்பு அரிசி, பார்லி, முழு தானியங்கள், பஜ்ரா போன்ற மாவுகள் உள்ளன. இந்த மாவுகளில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
பீன்ஸ், பட்டாணி, பருப்பு, புதிய பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு தானியங்களும் உள்ளன.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
இவைகள் ஆரோக்கியமான உயர் நார்ச்சத்து கொண்ட மூலமாகும். முழு தானியங்கள், பழுப்பு அரிசி, பஜ்ரா, ராகி, ஜோவர், பாஸ்தா, முழு கோதுமை ரொட்டி போன்றவை.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
காய்கறிகள், குறிப்பாக பச்சை இலைகள், ஃப்ரெஷ் பழங்கள் ஆகியவை நார்ச்சத்து நிறைந்த உணவுகளாகும்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல்.
இவைகள் திட கொழுப்பு வரம்புகளைக் குறைக்கிறது. வெண்ணெய் மற்றும் தாவர எண்ணெய் போன்ற கொழுப்புகளை உட்கொள்வதைக் குறையுங்கள்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
கொழுப்பு நிறைந்த உணவுகளை உணவில் இருந்து குறைக்கவும் அல்லது விலக்கவும். கனோலா, ஆலிவ், குங்குமப்பூ அல்லது சூரியகாந்தி போன்ற ஆரோக்கியமான சமையல் எண்ணெய் விருப்பங்களாக பயன்படுத்தவும்.
நெஞ்சிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரை உணவுகள், நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்துவது இதயத்திற்கு நல்லது.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
கொலஸ்ட்ரால் அளவைக் குறைக்க உதவுவதாக ஆராய்ச்சிகள் சொல்கின்றன.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
இரண்டாவதாக நிறைய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கொண்ட உணவுகள்.
பற்றி கூறுகிறேன் கேள். ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள்
ஒமேகா 3 செறிந்த உணவுகளை உண்பது இதயத்திற்கு, குறிப்பாக இஸ்கிமிக் இதய நோயால் IHD பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல செல்களை உருவாக்கவும் இரத்தத்தின் உறைதல் செயல்பாட்டைக் கட்டுப்படுத்தவும் ஒமேகா 3 அமிலங்கள் உதவுகின்றன.
வீக்கம், இழுப்பு, காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், இழுப்பு, இருமல்.
அக்ரூட் பருப்புகள், ஆளி சோயாபீன்ஸ், கீரை மற்றும் மீன் ஆகிய எல்லாமே ஒமேகா 3 செறிந்தவை.
மூன்றாவதாக புளித்த உணவுகள். தயிர், மோர் போன்ற புளித்த உணவுகளில் புரோபயாடிக் அல்லது ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் உள்ளன. அவை நல்ல செரிமானத்திற்கும் ஒட்டுமொத்த நல்ல ஆரோக்கியத்திற்கும் அவசியம். ஒவ்வொரு வேளையுணவிலும் ஒரு சிறிய அளவு இதனை சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. கடையில் வாங்கும் பொருட்களில் பெரும்பாலும் சர்க்கரைகள் மற்றும் நன்மைகளை குறைக்கும் பிற பொருட்கள் சேர்க்கப்படுவதால் உடலில் பாதிப்பை ஏற்படுத்தும். வீட்டில் தயாரிக்கப்பட்ட புரோபயாடிக் பயன்படுத்துவது சிறந்தது. ஆரோக்கியமான பாக்டீரியாவை உயிருடன் வைத்திருக்க புளித்த உணவுகள் குளிர்ந்த நிலையில் சேமிக்கப்பட வேண்டும். சூடுபடுத்துவது உணவின் புரோபயாடிக் நன்மைகளை நீக்கும். ஆன்டிஆக்சிடன்ட் அதிகமாகுள்ள உணவுகள் என்று பார்த்தால். ஃப்ரீ ரேடிக்கல்கள் என்பவை உடலின் இயற்கையான நோயெதிர்ப்பு மண்டலத்தை பாதிக்கும் பொருட்கள். பிரகாசமான நிறமுள்ள பழங்கள், காய்கறிகள் மற்றும் தானியங்களில் காணப்படும் ஆன்டிஆக்சிடன்ட்கள் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களின் அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. ஐந்தாவதாக செறிவு குறைந்த மற்றும் டிரான்ஸ் கொழுப்பு உள்ளுணவுகள். நெய், வெண்ணெய், சில சமையல் எண்ணெய்கள் போன்ற கொழுப்புகள் உடலில் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கச் செய்கின்றன. முடிந்தவரை பொரித்த உணவுகள் மற்றும் அதிகப்படியான கொழுப்புகள் உள்ள பொருட்களை தவிர்ப்பது கொலஸ்ட்ராலை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். அசைவ உணவு உண்பவர்கள் இறைச்சிகளை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக கோழி மற்றும் மீன் போன்ற கொழுப்பு குறைந்த இறைச்சிகளைத் தேர்ந்தெடுத்து. ஒரு நாளைக்கு இரண்டு தடவை மட்டுமே உண்ண வேண்டும். முடிந்தவரை உங்கள் உணவில் வெந்தய விதைகளைச் சேர்க்கவும். கொலஸ்ட்ராலை குறைப்பதுடன் வெந்தயம் இதயத்திற்கும் நல்லது என்று கருதப்படுகிறது. குறைந்த சோடியம் உண்ணுவதால் ஏற்படும் நன்மைகள். சோடியம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கச் செய்வதால் இதயம் மற்றும் பிற உள்ளுறுப்புகளில் அழுத்தத்தை அதிகரிக்கும். சரியான சோடியம் அளவை பராமரிக்க உங்கள் உப்பு உட்கொள்ளலை கண்டிப்பாக கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். சுமார் 2 மில்லிகிராம் அளவுக்கு உப்பு உட்கொள்ளலை குறைக்கவும். இது ஆரம்பத்தில் கடினமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது சிறந்தது மற்றும் காலப்போக்கில் உங்களுக்கு இது பழகிவிடும். இதய படபடப்பு குறைய மாசிக்காயை பால்விட்டு உரசி காலை மாலை இரு வேளை அரை கிராம் நாவில் சுவைக்கலாம். இதில் எச்சரிக்கை வேண்டும், அளவு அதிகமானால் மயக்கம் வரும். இதயம் படபடப்பு நீங்க தினசரி ஒரு பேரிக்காய் சாப்பிட சரியாகும். இதயம் படபடவென அடிக்கும் நேரத்தில் காய்ந்த திராட்சைகள் 5 வாயில் மென்று சாப்பிட்டு தண்ணீர் ஒரு கப் குடிக்க வேண்டும். அப்போது சில நொடியில் சரியாகிவிடும். ஹீமோகுளோபின் அதிகரிக்க 20 காய்ந்த திராட்சைகளை ஒரு கோப்பையில் போட்டு ஒரு அரை கப் தண்ணீரில் ஊற வைத்துவிடுங்கள். காலையில் எழுந்தவுடன் அந்த தண்ணீரைக் குடித்து வந்தால் உங்களுக்கு இதய படபடப்பு பிரச்சனை சரியாகி விடும். இதயநோய் சாந்தமாக துளசி இலை சாறு மற்றும் தேனை வெந்நீரில் கலந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வரவும். இதயத்தில் குத்தும் வலி குணமாக கருந்துளசி இலை, செம்பருத்தி பூ கஷாயம் 10 நாட்கள் சாப்பிடவும்.
இதயம் பலம் பெற தினசரி ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வரலாம்.
சித்திரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
இருதயம் வலுவாக அத்திப்பழத்தை காய வைத்து பொடியாக்கி ஒரு கரண்டி சாப்பிட்டு வரலாம்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இருமல், போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
இதய நடுக்கம் திருநீற்று பச்சிலையை முகர்வதால் சாந்தமாகும். இதயத்திற்கு பலம் கிடைக்க மாதுளை சாறுடன் தேன் கலந்து சாப்பிடவும்.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது.
ஜீரண சக்தியையும் அதிகரிக்கும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
நெல்லிக்காயோட இஞ்சி சேர்த்து அரைச்சி கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து சர்க்கரை தேவைப்பட்டா உப்பு சேர்த்து தண்ணிகலந்து சாப்பிடலாம்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
ஒரு ஸ்பூன் தேனும் சேர்த்துக்கலாம்.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது.
காலையில டீக்கு பதிலாக இந்த ஜூஸை குடிக்கலாம். இதயநோய் மட்டுமில்லாம கொழுப்பைக் குறைக்கும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
இதனால தொப்பையும் குறையும்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், இழுப்பு, இருமல்.
நெல்லிக்காய் இதயத்தை பாதுகாக்குறதோட கொழுப்பை கரைக்கும். அதோட இரத்தக்குழாயில கொழுப்பு படியாம தடுக்கக்கூடியது.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
கல்லீரல் கணையத்தை பாதுகாக்கும்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது.
அந்த வகையில கல்லீரல் கணையத்தில் வரக்கூடிய புற்றுநோய்களையும் சரிசெய்யும். நெஞ்சுவலி குணமாக இலந்தைபழம் சாப்பிடலாம். மார்பு துடிப்பு இதய வலி தீர சந்தன தூளை கஷாயம் செய்து குடிக்கலாம்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
இதய பலவீனம் தீர செம்பருத்தி பூவை காய வைத்து பொடிசெய்து அதனுடன் மருதம்பட்டை தூளை சம அளவு பாலில் கலந்து பருகலாம்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வீக்கம், இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
மாரடைப்பு குணமாக தான்றிக்காய் பொடி 2 சிட்டிகை தேனில் கலந்து நாக்கில் தடவலாம்.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
நெஞ்சுவலி சரியாக இஞ்சி துண்டை தேனில் ஊற வைத்து 48 நாட்கள் சாப்பிட்டு வரலாம்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
இதய வலி குணமாக துளசி விதை 100 கிராம், பன்னீர் 125 கிராம், சர்க்கரை 25 கிராம் ஆகியவற்றை ஒன்றாக கலக்கி 2 வேளை சாப்பிடவும்.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
இதய நோய் குணமாக மருதம்பட்டை செம்பருத்தி பூ கஷாயம் 48 நாட்கள் சாப்பிட்டு வரலாம்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல்.
மார்பு வலிக்கு இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, தேன் கலந்து சாப்பிட வலி நீங்கும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
சீரற்ற இதயதுடிப்பு சரியாக கருந்துளசி இலை மருதம்பட்டை கஷாயம் சாப்பிடலாம். அரைத்த பூண்டு 100, எலுமிச்சைப்பழச்சாறு 100, தேன் 100, ஆப்பிள் வினிகர் 100 இவற்றை கலந்து கொண்டு காலை மாலை 1 டீஸ்பூன் அளவில் சாப்பிட மாரடைப்பு வாய்க்கோளாறு நீங்கும்.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு பயன்படுத்துவோம்.
மருதம்பட்டை செம்பருத்திப்பூ சம அளவு எடுத்து பொடி செய்து 5 கிராம் 3 வேளை சாப்பிட இதயநோய் அணுகாது.
கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது.
இதய நோய் உள்ளவர்கள் டீ குடிக்கலாம், காபியை தவிர்த்தல் நலம்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம்,
அதிகப்படியாக இதயம் துடிப்பது, வலியோடு மயக்கம் உண்டாவது நெஞ்சு படபடப்பு.
இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்.
இதயம் நின்றுவிடுவது இது போன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்குச் சென்றுவிட வேண்டும்.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது. சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
சிகிச்சை பெற வேண்டும். காலம் தாழ்த்துவது ஆபத்தை ஏற்படுத்தும்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், இழுப்பு, இருமல்.
இதுபோன்ற சூழலில் மருத்துவமனைக்குச் சென்று சேர சிறிது காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். இந்த கால இடைவெளியில் நோயாளியின் உயிரைக்காக்க சிறந்த வழிகளில் ஒன்று உண்டு.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது.
ஹோமியோபதி கடைகளில் கிடைக்கும் பயோசால்ட்ஸ் எனும் மருந்துகளான காலி பாஸ், கல்காரி பாஸ், நெட்ரும் மூர் ஆகிய 3 உப்புகளையும் ஒவ்வொன்றிலும் 10 அல்லது 20 கிராம் வாங்கி கலந்து அரைத்து வைத்துக்கொள்ள வேண்டும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
அதில் ஒரு சிட்டிகை மருந்தை நாக்கில் வைத்துச் சப்பிச்சாப்பிட்டால் உடனடியாக நிவாரணம் கிடைக்கும்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு பயன்படுத்துவோம்.
இதனால் இதயவலி படபடப்பு குறையும். இதயம் சீராக இயங்க ஆரம்பிக்கும்.
நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது.
அப்படி மருந்தை சாப்பிட முடியாமல் மயக்க நிலையில் ஒருவர் இருந்தால் அவரின் உதட்டை இழுத்து உள்புறமுள்ள ஈறுகளில் இந்த மருந்தை வைத்து அழுத்தித் தேய்க்க வேண்டும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள்
அவ்வாறு தேய்த்தால் ஈறுகள் மருந்தை உள் இழுத்துக் கொள்ளும். இதையடுத்து மருந்தின் குணம் தெரிய ஆரம்பிக்கும்.
மயக்கத்தில் உள்ளவர்களுக்கு மருந்தைக் கரைத்து உள்ளுக்குக் கொடுக்கக் கூடாது. இப்படியான சில இக்கட்டான தருணங்களில் இந்த வழிமுறைகளின் மூலம் ஆபத்திலிருந்து காத்துக்கொள்ளலாம்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல்.
இந்த பொடியை எப்போதும் கையில் வைத்திருப்பது நல்லது. இதய நோய்களுக்கு என்று மட்டுமல்ல.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
சிலர் திடீரென மயக்கம் வந்து கீழே விழுந்துவிடுவார்கள்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம் என்றிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
அந்த நேரத்தில் உடல் ஜில்லென்று ஆனதுடன் நாடித்துடிப்பு குறைய ஆரம்பிக்கும். அப்போது இந்த பொடியை முதலுதவியாக ஈறுகளில் வைத்துத் தேய்த்தால் சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்துவிடும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
இதய கோளாறு உள்ளவர்கள் தொடர்ந்து செய்யவேண்டிய சில வழிமுறைகள் உள்ளன அவைகள்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம் என்றிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
தினமும் காலை மதியம் இரவு உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி அல்லது ஒரு மணி நேரத்துக்கு முன்னர் சூடான அரை டம்ளர் நீரில் ஒரு சிட்டிகை பயோ உப்புக்கலவை மருந்தை போட்டு கலக்கி சப்பிச்சாப்பிட வேண்டும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம் என்றிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
இதய தொந்தரவுகள் குறையும் வரை இதை தொடர்ந்து சாப்பிடலாம். இதயம் காக்க சில சித்த வைத்திய முறைகள் உள்ளன அவை 4 அல்லது 5 செம்பருத்தி பூக்களைத் தினமும் காலை வெறும் வயிற்றில் மென்று தின்று அரை மணி நேரத்துக்குப் பின்னர் உணவு சாப்பிடலாம்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல்.
வேகல் சூழ்ச்சிகளை அதாவது மூச்சு பயிற்சிகளை கொண்டுமுயற்சிக்கவும். வாகஸ் என்பது இதயத்தையும் மூளையையும் இணைக்கும் வாகஸ் என்ற நரம்பு உள்ளது.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம் என்றிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
படபடப்பைக் கட்டுப்படுத்த மூளையைக் கட்டுப்படுத்துவது அவசியம். எனவே அந்த நோக்கத்திற்காக தூண்டுதல் வாகஸ் நரம்பு உதவியாக இருக்கும். இந்த இணைக்கும் நரம்பை தூண்டுவதற்கான சில நிரூபிக்கப்பட்ட வழிகள் உள்ளன அவை அரிதான மூச்சு பயிற்சி ஆகும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம் என்றிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
இருமல் வாயடைத்து உங்கள் மூச்சைப் பிடித்து பின்னர் வயிற்றை நோக்கி உள்ளே தள்ளுங்கள் பின்னர் வெளியேற்றுங்கள். குளிர்ந்த நீரை முகத்தில் தெளிக்கவும். முகத்தில் ஐஸ் கட்டிகளை வைக்கவும். குளிர்ந்த நீரில் குளிக்கவும்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள்.
ஓம் என்று 1008 முறை உச்சரிக்கவும்.
சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, காய்ச்சல் போன்றவைகளுக்கு நாங்கள் கபத்தை வெளியேற்றுவதில் திறன்மிக்கது.
இந்த நாமம் அடிவயிற்று பகுதியிலிருந்து மூச்சை பிடித்து உச்சரிப்பதால் நல்ல பலன் கிடைக்கும். நான் மேற்கூறிய முறை படியும் செய்தும் உணவு முறை பழக்க வழக்கம் உடற்பயிற்சி போன்றவை பின்பற்றும் போது நம் உடலில் இருதயத்தை காப்பதோடு நம்மை நம்பியுள்ள குடும்பத்தையும் காப்பீர்.
சித்தரத்தை பற்றி கூறுகிறேன் கேள். சித்த ஆயுர்வேத வைத்தியர்களாகிய நாங்கள் இதை.